ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் உன் அப்பா நான் உன்னிடம் சொல்ல போகின்றேன். இதை கேட்டு நீயும் பெருமகிழ்ச்சி அடைவது உறுதி தங்கமே. அப்படி என்ன எனக்கு நற்செய்தி வந்துள்ளது என்று கேட்கின்றாயா? நீண்ட நாட்களாக, அதாவது ஒரு வருடமாக நீ என்னிடம் ஒருவரை ஏங்கி கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். அவருடன் என்னை எப்படியாவது சேர்த்து வைத்து விடுங்கள் அப்பா என்று மன்றாடி என்னுடைய காலடியில் உன் கண்ணீரை விட்டு அழுது கொண்டிருந்தாய். என் பிள்ளை அழுவது கூட தெரியாமல் ஒரு அப்பாவால் எப்படி இருக்க முடியும் தங்கமே? அது உனக்கு எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் நான் சேர்க்க வேண்டிய நேரத்தில்தான் சேர்ப்பேன் என்று உனக்கு புரியும் அல்லவா? அதனால்தான் இத்தனை நாட்களாக தள்ளி வைத்து விட்டேன். இப்பொழுது நீ உன்னவருடன் சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னவர் உனக்காகவே காத்திருக்கின்றார், நீயும் அவருக்காகவே காத்திருக்கின்றாய். இருவரும் ஒன்றிணைந்து ஒன்றாக வாழப்போகும் காலம் வந்துவிட்டது தங்கமே. உங்களுடைய காத்திருப்புக்கான பரிசு கிடைக்கப் போகின்றது. சற்று நேர தாமதமானதால் நீ என்னிடம் மிகவும் கடிந்து கொண்டாய் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் உன்னுடைய கோபங்களில் சற்று நியாயமும் உள்ளது, என்னுடைய தாமதத்திலும் நியாயம் உள்ளது என்பது உனக்கு புரிய வேண்டும் தங்கமே. நான் எதை கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பேன். தாமதமானாலும் உனக்கு கிடைக்க வேண்டியது தப்பாமல் கிடைக்கும் என்பதை மட்டும் நீ உறுதியாக தெரிந்து கொள். நீ உன்னவருடன் சேரும் பொழுதிலும் உனக்கு அவ்வப்பொழுது சற்று பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உன் வீட்டிலேயே உனக்கு பிரச்சனைகள் வருகிறதே என்று வருத்தம் கொள்ளாதே. திருவிளையாடல் முறையில் அனைத்தும் உதறி பழனியில் ஆண்டியப்பன் கோலத்தில் வந்து ராஜ அரசனானேன். கவலை கொள்ளாதே, உன்னை அப்படியே தனியாக நான் விட்டு விட மாட்டேன். ராஜ வாழ்க்கையை உன்னவருடன் நீ வாழத்தான் போகின்றாய். உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நீ உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி கடந்து செல். உன்னுடைய முன்னேற்றம் தானாகவே உயரும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்தவித பயமும் வேண்டாம். உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் உனக்கு பிடித்த அப்பாவாக, உனக்கு அறிவு போதிக்கும் நல்ல குருவாக, உனது உடல்நிலையை பற்றி தெரிந்து வைத்திருக்கும் ஒரு மருத்துவராக, உன்னை வழியெங்கும் அழைத்து செல்லும் நல்ல ஓட்டுநராக, உன்னை ஊக்குவித்து உனக்கு இதுதான் சரி, நல்ல பாதை என்று அழைத்து கூட்டி செல்ல ஒரு நல்ல நண்பனாக, உன் எண்ணத்தில் இருந்து நல்ல சிந்தனைகளை உருவாக்க உன்னுடைய இருதயமாக உள்ளிருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, என்னை அப்பா என்று கூப்பிட்ட உடனே அருகில் வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய துணையை வேண்டி நீ என்னிடம் கேட்டினாய். இப்பொழுது அவரையும் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகின்றேன். இனி என் பிள்ளையின் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. நீ அழுத நாட்கள் முடிந்து சந்தோஷமாக வாழும் நாட்கள் ஆரம்பித்து விட்டது. அந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வாயாக. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.